ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. T N P S C மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் மீசிமா மற்றும் மீபேவா அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மீசிமா மீபேவெல்லாம் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் மீசிமானா என்ன, மீபேவா என்ன, அதுக்கான அடிப்படையான விஷயங்கள், அப்போ அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் இன்னும் என்ன வகையான கணக்குகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள்.
மீபேவா மற்றும் மீசிமா. ஸோ மீபேவாவுடைய டெஃபனேஷன் என்ன? வெவ்வேறு எண்களில் பொது வகுத்திகளில் மிகப்பெரிய வகுத்தி அவ்வெண்களின் மீப்பெரு பொது வகுத்தி ஆகும். ரைட். ஸோ இதுக்கான டெஃபனேஷன் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஆனால் பட் நம்ம எழுதியிருக்க மாட்டோம். ஸோ டெஃபனேஷன் எழுதாமல் இருந்தீங்கன்னா அதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க, சரிங்களா? மீசிமா என்னது? வெவ்வேறு எண்களில் பொது மடங்குகளில் மிகச்சிறிய மடங்கு அவ்வெண்களின் மீச்சிறு பொது மடங்கு ஆகும், இல்லைங்களா? ரைட். அப்போ மீபேவா அப்படின்றது கொடுத்துருக்கக்கூடிய எண்களில் வெவ்வேறு எண்களாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பொதுவாக வகுப்படக்கூடிய ஒரு எண்ணை வச்சு நம்ம வகு வகுப்படுத்துவோம். மீசிமாவை பொறுத்தவரை மிகச்சிறிய எண், சரிங்களா? அந்த வ வகுப்படக்கூடிய எண் வந்து இருக்கிறதுல காமனாக இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆனால் ஒரே ஒரு எண்ணை வச்சு நம்ம வகுப்படுத்த முடியும் அப்படின்னாலும் அதை வச்சு நம்ம வகுப்படுத்துவோம். மீதி வந்து நமக்கு கடைசியாக ஒன்று ஒரு வரையும் நம்ம கண்டுபிடிப்போம், இல்லைங்களா? ரைட். ஸோ போன வீடியோக்களில் நம்ம சில ச சம்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவிலேருந்து நம்ம புதுசாக ஒரு மெத்தட் வந்து நம்ம போக போகிறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் மெத்தட். ஸோ அந்த மாதிரி பவரில் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம அங்கே மீப்பேவாக இருக்கட்டும் மீசிமா இருக்கட்டும் அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? ரைட். இதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்காக ஒரு மீசிமான என்னது, ஒரு மீப்பேவானா என்னதுன்னு பார்த்துருப்போம். அதே போல் பகா எண்கள் என்ன, பகு எண்கள்னா என்ன, அதை சார்ந்த கணக்குகள் எப்படி கேட்பாங்க, அதுக்கான டெஃபினேஷன் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பேசியிருப்போம், இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் பின்னத்தில் கொடுத்தாங்க அப்படின்னா அது எப்படி நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம போகிறது அப்படின்னு நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ இங்கே வந்து நம்ம இந்த கணக்குலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பவரில் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ரைட். ஸோ முதல்ல கொஷின் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். பதினஞ்சு x power four y cube z power five பன்னெண்டு x square y power seven z square. இதில் வந்து நம்ம மீபிஏவாக காண்க, இதை வச்சுட்டு நீங்கள் மீபிஏவா கண்டுபிடிங்கன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பவரில் கொடுத்துட்டு அந்த பவரில் கொடுக்கறதுக்கு முன்னாடி நமக்கு எண்களில் இருந்துச்சு அப்படின்னா, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நமக்கு எண்கள் இருந்தது அப்படின்னா அந்த எண்களுக்கு நம்ம என்னங்க கண்டுபிடிக்கணும்? மீபேவை வந்து கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ரைட். ஸோ முதல்ல நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்கள் இருக்குது. ஸோ அந்த எண்களுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? மீபேவை கண்டுபிடிக்கலாமா?
ரைட். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே பதினஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் நம்ம மீபிஓவை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ நம்ம மீ பே வா வந்து கண்டுபிடிக்க போகிறோம். எதுக்கு அப்படின்னா இந்த பதினஞ்சுக்கு இந்த பன்னிரெண்டுக்கு. சரிங்களா? ஸோ எதால் பண்ணலாம்? நம்ம பொதுவாக எதால் வகுப்படுத்த முடியும்? மூணால் வகுப்படுத்த முடியுமா? ஸோ மூணு. ஸோ மூணு அஞ்சு பதினஞ்சு, மூணு நாலு பன்னிரெண்டு. அப்போது நமக்கான மீபிஓ என்னங்க? நமக்கு மூணு தான் இல்லைங்களா? ஸோ அந்த மூணை நான் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். ஸோ நமக்கான மீபிஓ வந்து பார்த்திங்கன்னா மூணு. ரைட். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பவரில் இருக்குது. சரிங்களா? மீபிஓவை பொறுத்தவரை மூணுத்துலேயும் நமக்கு ரெண்டு கொடுத்துருக்கானா, அந்த ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடிய எண்கள் தான் எடுத்துக்கணும். இங்கே எக்ஸ் இருந்துச்சுன்னா இங்கே எக்ஸ் இருக்கணும், இருக்குங்களா? ஸோ அப்போ எக்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து இங்கே ஒய் இருந்துச்சுன்னா இங்கே ஒய் இருக்கணும், ரெண்டு இதில் ஒய் இருக்கா? அப்போ ஒய் போட்டுக்கலாம். இங்கே இசட் இருந்தால் இங்கே இசட் இருக்கணும், இசட்டும் இருக்கா? அப்போ இசட் வந்து போட்டுக்கலாம். ரைட். அடுத்து மீபிஓவை பொறுத்தவரை பவரில் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா அதிக பவர் தான் நம்ம எடுத்துக்க மாட்டோம். சரிங்களா? அங்கே மிகப்பெரிய இருக்குது, அப்போது பெருசு தான் எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. சரிங்களா? மீபிஓவை பொறுத்தவரை பவரில் எது ரொம்ப சின்னசாக இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கணும், பவரில் எது கம்மியாக இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ இங்கே எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. நம்ம எது எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த எக்ஸ் ஸ்கொயர் எடுத்துக்கணும். அதே போல் இங்கே ஒய் கியூப் இருக்குது, ஒய் பவர் செவன் இருக்குது. நம்ம எதை எடுத்துக்கணும்? ஒய் கியூப் வந்து எடுத்துக்கணும். So Y cube. அடுத்து இங்கே இசட் பவர் ஃபைவ் இருக்குது, இசட் ஸ்கொயர் இருக்குது. நம்ம என்ன எடுத்துக்கணும்? இசட் ஸ்கொயர் வந்து எடுத்துக்கணும். ஸோ இசட் ஸ்கொயர். அப்போது மூணு X square Y cube Z square. சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ரைட். மீபிஓவை பொறுத்தவரை நமக்கு இந்த மாதிரி பவரில் கொடுத்துட்டு பவருக்கு முன்னாடி இந்த மாதிரி எண்கள் கொடுத்தானா அந்த எண்களுக்கு நம்ம மீபிஓ தனியாக கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கடுத்து பவரில் இருக்கிறதுலே பொதுவாக ரெண்டுத்துலேயும் ஒன்றாவே இருக்கணும். இங்கே எக்ஸ் இருந்தால் அங்கே எக்ஸ் இருக்கணும். சப்போஸ் அங்கே எக்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம அந்த எக்ஸை வந்து நம்ம எடுக்கவே கூடாது. சரிங்களா? ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடிய அந்த எக்ஸை வச்சுக்கிட்டு பவரில் இருக்கிறதுல கம்மியான பவர் எது இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சா? அப்போ மீபிஓன்றது நம்ம இப்படி தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ நமக்கான விடை வந்து three X square Y cube Z square. சரிங்களா? ரைட். அடுத்த கணக்கு போவோமா? அடுத்த கணக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு கணக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மீபிஓவை கண்டுபிடிங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த கணக்கை வந்து நீங்களே ட்ரை பண்ணலாம். சரியா? போன கணக்கு உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த கணக்கை வந்து நீங்களே ட்ரை பண்ணலாம். ஸோ முதல் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஏழு X square Y Z whole power four, இருபத்தி ஒன்று X square Y power five Z cube in மீப்பெரு பொது வகுத்தி காண்க, அதாவது மீபேவா காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்கள் வந்து கொடுத்துருக்காங்களா? ஆமாம், கொடுத்துருக்காங்க.
ஏழு கொடுத்துருக்கான், இருபத்தொன்று கொடுத்துருக்கான். ஸோ அந்த ஏழுக்கும் இருபத்தொன்னுக்கும் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீபிஓ கண்டுபிடிக்கணும். ஸோ ஏழு இருக்குது, அதே போல் இருபத்தி ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம மீபிஓ கண்டுபிடிக்கணும். ஸோ பொதுவாக எதால் வகுப்படுத்த முடியும்? ஏழால் பண்ண முடியும். ஏழு ஒன்று ஏழு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று இல்லைங்களா? ஸோ நமக்கான மீபிஓ வந்து ஏழு. ஸோ அந்த ஏழை வந்து நான் அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். ஏழு தான் நமக்கான மீபிஓ. அடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் எக்ஸ் ஒய் இசட் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஒய் இசட் இருக்குது. ஸோ பொதுவாக நான் எக்ஸு ஒய் இசட் அப்படியே அங்கே இருக்குது, ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்குது, நான் எடுத்து எழுதிட்டேன். அடுத்து எக்ஸில் வந்து பவரில் எது கம்மி? ரெண்டுமே எக்ஸ் ஸ்கொயர் தான். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கலாம். அடுத்து ஒய்யில் பவரில் எது கம்மி? ஒய் தான் இல்லைங்களா? அப்போ ஒய் அப்படியே இருக்கட்டும். அடுத்து இசட்டில் பவரில் கம்மி இருந்து Z cube, so Z cube. So நமக்கான விடை வந்து ஏழு X square Y Z cube. So இதுதான் நமக்கான ஆன்சர். ஓகேங்களா? ரைட். ஸோ ஓரளவுக்கு லைட்டாக வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். எண்கள் இருந்துச்சுன்னா நம்ம தனியாக மீ மீபிஓ கண்டுபிடிச்சி அது போட்டுக்கணும். பவரில் வந்து கம்மியாக இருக்கிறத எடுத்துக்கணும். ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடிய ப ஆல்ஃபபெட் தான், சரிங்களா? ஏபிசிடி தான் நம்ம எடுத்துக்கணும். ரைட். அடுத்து ஸோ இந்த கணக்குகளில் யாருக்கா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்த கணக்கு போவோமா? அடுத்த கணக்கு. ஓகே. ஸோ இங்கே நமக்கு எண்கள் கொடுக்கல, எண்கள் கொடுக்காம வெறும் பவர் மட்டும் கொடுத்துருக்கான். கொடுத்துட்டு நமக்கு என்ன கேட்குறாங்க? மீபிஓவை காண்க, மீபிஓ கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ எண்கள் கொடுக்கல. அப்போ எண்கள் கொடுக்கல அப்படின்னா நமக்கு பிரச்சனையே இல்லை, இருக்கிறத வச்சு நம்ம போட்டுப்போம். ஆனால் ரெண்டுத்துலேயும் பொதுவாக நமக்கு என்னங்க இருக்குது? எக்ஸ் ஒய் இருக்குது. ரெண்டுத்துலேயும் காமனாக நமக்கு எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது. ஸோ எக்ஸில் வந்து பவரில் எதுங்க கம்மியாக இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர், ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஸோ ஒரு எக்ஸ் ஸ்கொயர் எடுத்துக்குவோம். ஒயில் எதுங்க பவரில் கம்மியாக இருக்குது? வெறும் ஒய் தான். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ஒய் தான் நமக்கான ஆன்சர். முடிஞ்சு, சரிங்களா? அப்போ எக்ஸாமில் போயிட்டு நம்ம இந்த மாதிரி கொஷின் பார்த்தாலே நமக்கு ஜாலியாயிரும். ஏன்? ரொம்ப ஈஸி இல்லைங்களா? இருக்கிறத அப்படியே பார்த்து எழுத போகிறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண போகிறதில்ல இல்லைங்களா? ரைட். ஸோ அப்படியே அடுத்த கணக்கு போவோமா? அடுத்த கணக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்கு எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸு ஒய்யு அதை வச்சு நம்ம கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம ஏபிசிடி இருக்குது. ஏபிசிடி இருக்குது அப்படின்னு நினைக்க தேவையில்ல, எல்லாமே ஒன்று தான். ஏன்னா எக்ஸ் இருந்துச்சு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏபிசிடி இருக்குது, அவ்வளோதான், சரிங்களா? ரைட். ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? மீபிஓவை வந்து கேட்குறாங்க. ஸோ மீபிஓ வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த பவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எண்களை வந்து முதல்ல எடுத்து நம்ம மீபிஓ வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே மூணு மூன்று எண்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு. ஸோ அதுக்கு முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? மீபி வந்து கண்டுபிடிக்கலாம். ரைட். ஸோ இருபத்தஞ்சு, முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்து.
ஸோ இதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து மீபிஓ வந்து கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ மூணுத்தையும் பொதுவாக எதால் வகுப்படுத்த முடியும்? அஞ்சால் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ அஞ்சால் பண்ணலாம். அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சு ஏழு முப்பத்தஞ்சு, ஐந்து ஒன்பது நாற்பத்தி ஐந்து. ஸோ இதுக்கான மீபிஓ என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? அஞ்சுன்னு கிடச்சிருக்கு. ஸோ அந்த அஞ்சு அப்படியே எடுத்து எழுதிப்போம். ஸோ அஞ்சு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ரைட். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிசிடி இருக்குது, பிசி இருக்குது, சிடி இருக்குது. ரைட். இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்குகள் எல்லாத்துலேயும் எந்த மாற்றமும் இல்லை. அங்கே எக்ஸ்ஒய் இருந்துச்சுன்னா எக்ஸ்ஒய் தான் எல்லாத்துலேயும் இருக்கும். சரிங்களா? அதே போல் வந்து எக்ஸ்ஒய் இசட் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் எக்ஸ்ஒய் இசட் தான் இருக்கும். அதனால் நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே போட்டுட்டோம். பட் இங்கே வந்து சில மாற்றங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பி இருக்குது, இங்கே பி இருக்குது. ஆனால் இங்கே என்ன இல்லை, இங்கே பி வந்து இல்லை. சரிங்களா? அப்போ பி இல்லைன்னா மீபிஓ பொறுத்த நம்ம என்ன பண்ணக்கூடாது? பி எடுத்துக்கக்கூடாது. மூணுத்துலேயும் பொதுவாக அந்த பி வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இங்கே சி இருக்குது, இங்கே சி இருக்குது, இங்கேயும் சி இருக்குது. மூணுத்துலேயும் சி இருக்கா? அப்போ சி வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்து சியில் எது பவரில் கம்மி அப்படின்னு பார்க்கணும். இங்கே சி பவர் ஃபோர் இருக்குது, இங்கே சி பவர் ஃபைவ் இருக்குது, இங்கே சி கியூப் இருக்குது. அப்போ சி கியூப் தான் பவரில் கம்மி. அப்போ சி கியூப் வந்து எடுத்துக்கணும். அடுத்து டி பார்ப்போம். இங்கேயும் டி இருக்குது, இங்கேயும் டி இருக்குது. பட் இங்கே என்ன இல்லை, இங்கே டி இல்லை. அப்போது மூணுத்துலேயும் பொதுவாக டி இருந்தாலும் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ டி இல்லை. அப்போ நமக்கான ஆன்சர் என்னது? ஃபைவ் சி கியூப். இதுதான் நமக்கான ஆன்சர். ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா? இருந்துச்சுன்னா மட்டும்தான், மூணுத்துலேயும் பொதுவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். மூணுத்துலேயும் பொதுவாக இல்லை அப்படின்னா அது நம்ம எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? அதே போல் பவரில் கம்மியாக இருக்கிறதா நம்ம எடுத்துக்கணும். மீ பெரு பொது வகுத்தி, இவங்க வந்து பெருசுன்னு சொல்கிறாங்களே, அதனால் நம்ம பெருசாக இருக்க பவரில் பெருசாக இருக்கணும்னு எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ட்ரிக்கு என்ன அப்படின்னா பெருசு அப்படின்னா சின்னசுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே ஆப்போசிட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே மீசிமான பெருசு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மீபியோனா சின்னசு, மீசிமான பெருசு. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பவரில் கொடுக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த கணக்கில் யாருக்கா டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கேள்விகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்கா டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp channel, Telegram group, WhatsApp group எல்லா லிங்க்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கிட்ட வந்து உங்கள் சந்தேகங்களை வந்து டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியும். அதே போல் அந்த குரூப்ஸில் நம்ம டெய்லி க நடத்தக்கூடிய டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே போல் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.